Welcome back to T N D T H YouTube channel பக்கத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்காக ஆண்ட்ராய்ட் டிவி பாக்ஸ் தாங்க நம்ம இப்போ சேலுக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த செட்டாப் பாக்ஸில் உங்களுக்கு eight G B RAM, one twenty eight G B internal ஸ்டோரேஜோட நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபோர் கே ரெசல்யூஷனில் நீங்கள் வீடியோஸு, சாங்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். டால்பி அட்மாஸோட இந்த பாக்ஸ் அவைலபிள் இருக்குங்க நம்மக்கிட்ட. ஸோ நம்மக்கிட்ட வாங்குற அனைத்து நண்பர்களுக்கும் jio TV plus கண்டிப்பாக நம்ம இந்த ஆண்ட்ராய்ட் செட்டாப் பாக்ஸில் நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோங்க. ஸோ இந்த பாக்ஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் அப் டு எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய டிஎன்டிடிஹெச் யூடியூப் சேனல் பக்கத்துக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இதுதாங்க ஆண்ட்ராய்ட் டிவி பாக்ஸ். இந்த டிவி பாக்ஸை நம்ம வந்து வெளியே எடுக்கலாம். நல்ல ஒரு கவர் பேக்கேஜ் போட்டு நல்ல ஒரு பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்ஸை நம்ம வந்து வெளியே எடுக்கலாம் பாருங்கள். இந்த பாக்ஸுடைய பிராண்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஏ டிவின்ற பிராண்ட் நேமில் உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேங்க. ஸோ இந்த பாக்ஸை கிட்டத்தட்ட நம்மளுடைய ஆஃபீஸில் ஒன் மந்த்துக்கு மேலே போட்டு செக் பண்ணி தான் நம்ம வந்து வீடியோவே பண்ணுறோம். முக்கியமாக இந்த பாக்ஸில் உங்களுக்கு லோக்கல் சேனல்ஸ், இலங்கை சேனல்ஸ் எல்லாமே ப்ளே ஆகிற மாதிரி நாங்கள் வந்து பண்ணி தருவோங்க. ஸோ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா jio TV plus நாங்கள் இந்த பாக்ஸில் வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோங்க. ஸோ இந்த பாக்ஸில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. சைடில் வந்து ரெண்டு யூஎஸ்பி போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு யூஎஸ்பி போட்டுமே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். உங்ககிட்ட இருக்க பென்ட்ரைவில் இருக்கிற சாங்ஸு, வீடியோஸு, மூவிஸு, சாங்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து கேட்டுக்கலாம்.
பாக்ஸுக்கு பேக் சைடில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஈத்தர்நெட் போர்ட் கொடுத்துருக்காங்க. உங்கள் வீட்டில் ஆப்டிக்கல் ஃபைபர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டைரெக்டாக ஈத்தர்நெட் போர்ட் வழியாக நீங்கள் இந்த பாக்ஸுக்கு இன்டர்நெட் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த four K channels, four K movies பார்க்குறதுக்கு இந்த ஹெச்டிஎம்ஐ போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க.
பவர் அடாப்டர் சொருகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸை பொறுத்த அளவுக்கு இந்த பாக்ஸ் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் சாதாரண கலைஞர் டிவி தான் யூஸ் பண்ணிட்டு வரீங்க அல்லது சிஆர்டி டிவி தான் யூஸ் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா அந்த ஏவி போர்ட்டை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாங்க. அந்த கலைஞர் டிவி இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து ஆண்ட்ராய்ட் டிவியாக மாறிடுங்க. மார்க்கெட்டில் நீங்கள் ஒரு நல்ல ஆண்ட்ராய்ட் செட்டாப் பாக்ஸ் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாக்ஸ் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கி போட்டுக்கலாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் மந்த்துக்கு மேலே இந்த பாக்ஸை நம்மளுடைய ஆஃபீஸில் போட்டு செக் பண்ணி தான் நம்ம வந்து வீடியோவே பண்ணுறோம். ஸோ இந்த பாக்ஸில் உங்களுக்கு Jio T V plus, local channels, இலங்கை சேனல்ஸ் எல்லாமே நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணி
இந்த பாக்ஸை நீங்கள் ஜியோ டிவி ப்ளஸோட நீங்கள் வாங்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்கள் முன்கூட்டியே பணம் செலுத்திட்டு உங்களுடைய பின்கோடு அட்ரஸ் அனுப்பி வச்சிங்க அப்படின்னா நாங்கள் டேரெக்டாக ஒன் டேக்குள்ளே ப்ரொஃபஷனல் கொரியர் வழியாக உங்களுக்கு வந்து டெலிவரி கொடுத்துருவோங்க. இந்த பாக்ஸ் கூட என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு குவாலிட்டியான ஒரு ரிமோட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிமோட்டோட பட்டன் டைப்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக மென்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிமோட்லேயே இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. உங்களுக்கு டேரெக்டாக வந்து டிவியில் மவுஸாக கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அந்த மவுஸ் பட்டன் கூட மேலேயே கொடுத்துருக்காங்க.
ஸோ அது மட்டும் இல்லாமல் கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் சப்போர்ட் கூட இந்த ரிமோட்டில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடி பட்டன்ஸ் கீழேயே கொடுத்துருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக ஓடிடியை நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்த்ததில் ஸோ ரிமோட்டும் நல்லா ஸ்பீடாக தாங்க இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் ஆம்ஸில் ஒரு பவர் அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிள் நல்ல ஒரு குவாலிட்டியாக பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிளை பயன்படுத்தி தாங்க உங்களால் four K movies, four K channels எல்லாமே பார்க்க முடியும். இந்த ஃபோர் கே செட்டாப் பாக்ஸை நான் டிவியில் கனெக்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அந்த செட்டாப் பாக்ஸ் தான் நான் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கன்ஃபர்மேஷனுக்கு நான் ஓப்பனாக காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த விதமான பாக்ஸ் தாங்க இப்போது நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பாக்ஸோட இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்கும், ஸோ இந்த பாக்ஸில் என்ன வெர்சனில் இருக்குது, அதாவது ஆண்ட்ராய்டு வெர்சன் என்ன வெர்சனில் இருக்குது, ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ ஸ்பீடாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஆன் பண்ணி லைவாகவே உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணி காட்ட போகிறோங்க. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாக்ஸை ஆன் பண்ண உடனே இன்டர்ஃபேஸ் ஒரு இமேஜோட ஸ்டார்ட் ஆகுங்க. ஸோ கொஞ்சம் ஒரு மூணு செகண்ட் நாலு செகண்ட் நீங்கள் வந்து வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உடனே வந்து ஆண்ட்ராய்டு அப்படின்னு சொல்லி லோகோ வந்து காட்டுங்க. ஆண்ட்ராய்டு பாக்ஸ்லேயே ஃபேக்கான பாக்ஸ் நிறைய இருக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி லோகோவில் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு அப்படின்னு சொல்லி வந்தால் மட்டும்தான் அது original T V Android set top பாக்ஸ்னு சொல்லலாங்க. செட்டாப் பாக்ஸோட இன்டர்ஃபேஸ் இப்படி தாங்க இருக்கும். உங்களுக்கு அனைத்து விதமான அப்ளிகேஷன்ஸும் இன்பில்ட்டாகவே இருக்குங்க. தேவைப்பட்டால் நீங்கள் கூகுள் பிளே ஸ்டோரில் போய் டேரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. ஃபைவ் தௌசண்ட்க்கும் மேற்பட்ட நீங்கள் ஆப்ஸை, ஆண்ட்ராய்டு ஆப்ஸை நீங்கள் வந்து இதில் பயன்படுத்திக்கலாங்க. ஸோ இதுலேயே உங்களுக்கு வந்து கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் இதில் கொடுத்துருக்காங்க. பாக்ஸுடைய செட்டிங்ஸ்குள்ளே போய் என்னென்ன ஆப்ஷன்ஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாங்க. ஸோ பாக்ஸுடைய செட்டிங்ஸை நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி ஜியோ ஏர்ஃபைபர் யூஸ் பண்ணுறதுனால டேரெக்டாக இதில் வைஃபை மூலமாக நான் வந்து கனெக்ட் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் டிவைஸ் பர்மிஷனை நம்ம கிளிக் பண்ணி about, date, language, sound, storage எல்லாமே இதுலேயே அவங்க வந்து காட்டியிருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாங்க. செக்யூரிட்டி சிஸ்டம் கூட இதில் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் உங்களுக்கு eight G B RAM, one twenty eight G B internal ஸ்டோரேஜோட கண்டிப்பாக வந்துருங்க. நம்ம அபவுட்டை கிளிக் பண்ணி நம்ம பார்க்கலாங்க. இதில் சிஸ்டம் அப்டேட்டு, அப்புறம் செக்யூரிட்டி சிஸ்டம் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ரீசெட் கூட நீங்கள் டேரெக்டாக பண்ணிக்கலாம். ஸோ கீழே பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஆண்ட்ராய்ட் பதிமூணில் இந்த பாக்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகிட்டு இருக்குங்க. இந்த four K Android set top பாக்ஸில் நாங்கள் Jio T V plus, local channels, Ilangai channels எல்லாமே நாங்கள் அப்டேட் பண்ணி கொடுத்துருவோங்க. நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா நீங்கள் பே பண்ணி இந்த பாக்ஸை பை பண்ணிக்கலாங்க. ஸோ கண்டிப்பாக பை பண்ணுறதுக்கு ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், six three seven nine one seven three six four five. இந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. ஒன் டேக்குள்ளே நம்ம டெலிவரியும் பண்ணிடுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய சேனலை நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அன்சப்ஸ்கிரைபர் தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். இது போன்ற புது புது தகவல்களை நீங்கள் உடனுக்குடனே நம்மளுடைய டிஎன்டிடிஹெச் யூடியூப் சேனல் வழியாக தெரிந்து கொள்ளலாம்.